ஓ மகா கணபதியை போற்றி, ஓ முருகா போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் இருபத்தி ஒன்பது, முருகனோட ஆறாவது படை வீடு திருப்புகழ் பழமுதிர்சோலை. முதல்ல பாடலை பாடுறேன். காரணமதாக வந்து புவி மீதே காலன் அணுகாது இசைந்து கதி காண நாரணனும் வேதனும் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறுமுகம் ஆறு இரண்டு விழியோனே சூரர்கிளை மால வென்ற கதிர்வேலா சோலைமலை மேவி நின்ற பெருமாளே. பாடல் ரொம்ப எளிமையான பாடல் தான். கடைசி நாலு லைனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முதல் லைனுக்கு வருவோம். சோலைமலை மேவி நின்ற பெருமாளே, பழமுதிர்சோலை இருக்க பெரு இருக்கிற முருகக் கடவுள் பழமுதிர்சோலை தான் ஆறாவது படை வீடு. அவர் யாரு? சூரர் கிளை மாலை வென்ற கதிர்வேலன். சூரனுடைய கிளையே, அதாவது சூரனுடைய குலத்தையே அடியோடு வேறறுத்து வென்ற முருகக் கடவுள் பழமுதிர்ச்சோலையில் இருக்கிறவர். அவர் ஆரமுதமான தந்தி மணவாளன். தந்தி மணவாளனா தேவயானையுடைய மணவாளன். ஆரமுதமான தந்தினா தேவயானை அம்மா வந்து ஆரமுதமே வடிவானவர்கள். ஆரமுதமே வடிவான அப்படியாப்பட்ட தேவயானையினுடைய மணவாளன் அப்படின்னா நமக்கு அவர் அமுதத்தையே வாரி வழங்குவார். தேவ தேவயானை அமுதத்தை கையில வச்சுட்டு இருக்கார், கொடுத்து இருக்க வேண்டியதான் வேலை அவரு. அப்படியாப்பட்ட தேவயானை மணாளன். ஆறு முகம் ஆறு ரெண்டு விழியோனே. அவருக்கு ஆறு முகங்கள் இருக்கு, ஆறு ரெண்டு விழிகள் இருக்கு, அதாவது பன்னெண்டு கண்கள் இருக்கு. அதாவது அமுதமே வடிவான தேவயானின் மணவாளன், ஆறு முகத்தை கொண்டவன், பன்னிரண்டு கண்களை கொண்டவன், சூரர் குலத்தை அடியோடு வேறறுத்தவன், பழமுதிர்ச்சோலையில் குடிகொண்டிருக்க அப்படியாப்பட்ட முருகக் கடவுள்கிட்ட காரணமதாக வந்து புவி மீதே காலன் அணுகாது இசைந்து கதி காண. காலன் யமன் நம்மளை அணுகாது இசைந்து கதி காண, அந்த பேற்றை பெறுவதற்கு யமன் வந்து நம்ம கிட்ட நெருங்கக்கூடாது, அதுக்குரிய பேற்றை பெறணும். எப்ப அந்த பேர் நமக்கு வரும்? நம்ம பிறவாம இருக்கும் போது தான் அது வரும். நம்ம ஏன் அப்படி பிறந்துட்டே இருக்கோம்? காரணமதாக வந்து புவி மீதே, அது பிறக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தினால நம்ம பிறந்துட்டே இருக்கோம். என்ன காரணம் அது? ஒவ்வொரு பிறவியிலும் நம்ம செய்யற கர்மா பலன்கள், முன்வினை பலன்கள் பலன்கள் அந்த முன்வினை பலன்கள் காரணமா நம்ம பிறந்துட்டே இருக்கோம். ஆகவே இந்த யமன் கிட்ட மாட்டிகிட்டே இருக்கோம். அதுல இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கணும் வா முருகா. அந்த விடுதலை நீங்க கொடுத்து எங்களை அதுல இருந்து தப்பிக்க விடணும். அதுக்கு நான் என்ன பண்ண, அதுக்கு நீங்க என்ன எனக்கு கொடுக்கணும்? ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் கொடுக்கணும். ஞான நடமே புரிந்து வருவாயே. ஞானமாகிய நடனத்தை புரிந்து எங்கள் முன்னாடி வந்து நிக்கணும். அது வந்து அந்த ஞானம் எங்களுக்கு கிடைக்கும். அதுல இருந்து நாங்க இந்த யமனை ஈஸியா வென்றுவோம்.
எப்படியாப்பட்ட ஞானம் அது? முன்பொரு நாள் நாராயணனும் வேதனும் முன்பு தெரியாத அப்படியாப்பட்ட ஞானம் அது. நாராயணனும் விஷ்ணு மகாவிஷ்ணுவும் வேதன் பிரம்மாவும் முன்பொரு நாள் அறியாத ஞான நடத்தை எங்களுக்கு கொடுக்கணும். இந்த சமயத்துல நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். முன்பு ஒரு காலத்துல பிரம்மாவும் விஷ்ணுவும் தனக்குள்ள யார் பெரியவன் சொல்லி போட்டி போட்டாங்க. ஏன் அந்த போட்டி வருது? அந்த ஞானம், அந்த ஞான நடனத்தை முருகனாகிய சிவபெருமான் அவர்களுக்கு காண்பிக்கவில்லை அந்த சமயத்துல. ஆகவே அந்த போட்டி வந்தது. அப்படியாப்பட்ட ஞானத்தை நீங்க எங்களுக்கு வழங்க வேண்டும். அப்படி வழங்கினா எங்களோட முன்வினை பண்ணி நாங்க வேறறுத்து உங்க திருவடியில வந்து சேர்ந்துருவோம் அப்படின்னு கேட்கிறார். மொத்தமா சுருக்கமா பார்க்கணும்னா, சோலைமலையில் குடிகொண்டிருக்க முருக பெருமாள் கிட்ட, முருக கடவுள்கிட்ட, சூரனுடைய கிளையை அடியோடு வேறறுத்தவர்கிட்ட, ஆறு முகத்தை கொண்டவர்கிட்ட, பன்னிரண்டு கண்கள் கொண்டவர்கிட்ட, அமுதமே வடிவான தேவயானை மணவாளன் கிட்ட, அப்படியாப்பட்ட அமுதத்தை உடைய தேவயானை மணவாளன் நமக்கும் அமுதத்தை கொடுக்குன்ற குறிப்புல நாங்க முன்வினை பயனிலிருந்து வெளியே வரணும். அதுக்கு நீங்க எனக்கு அருள்பாலிக்க வேண்டும். எப்படியாப்பட்ட அருள்பாலிக்க வேண்டும்? ஞானத்தை கொடுக்க வேண்டும். எப்படியாப்பட்ட ஞானம்? நாராயணனும் அதாவது விஷ்ணு பகவானும் பிரம்மாவும் அறியாத அந்த ஞானத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். சோ இந்த பாடல் நம்ம பாடினோம்னா நமக்கு ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தை கொண்டு நம்மளோட வினைகளை நம்ம நம்மளே வேறு எடுத்துக்கலாம். அப்படி வேறு எடுத்துட்டோம்னா நம்ம முருகன் கிட்ட திருவடியில போய் சேர்ந்துடலாம். இதுதான் இந்த பாடல். மறுபடியும் பாடலை பாடுறேன், கேளுங்க. காரணமதாக வந்து புவி மீதே காலன் அணுகாதிசைந்து கதி காண நாரணனும் வேதனும் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆறமுதமான தந்தி மணவாளா ஆறுமுகம் ஆறு இரண்டு விழியோனே சூரக்கிளை மாலை வென்ற கதிர்வேலா சோலைமலை மேவி நின்ற பெருமாளே. எங்களுக்கு எங்களுக்கு ஞானத்தை வாரி வழங்கும் முருகக் கடவுளே, பழமுதிர் சோலையோனே, போற்றி போற்றி போற்றி.